அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, வரவிருக்கின்ற தமிழ் வருட பிறப்பு, அதாவது குரோதி வருடம் முடிந்து விசுவா வசு வருடம் ஆரம்பிக்கின்ற அந்த நாள் நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுறோம். அந்த அன்னைக்கு நம்ம எதை செஞ்சால் அந்த ஆண்டு முழுவதும் நம்ம கிட்ட பணம் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும், இதை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சித்திரை மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் தன்னுடைய ஓராண்டு பயணத்தை நிறைவு செஞ்சு மீண்டும் புதிய பயணத்தை துவங்குற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் தான் பிரம்மதேவர் உலக உயிர்களை படைக்க துவங்கியதாக சொல்லப்படுகிறது. சூரிய பகவான் மேஷம் துவங்கி மீனம் வரை 12 ராசிகளிலும் தனது பயணத்தை நிறைவு செய்வதை ஒரு ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை மாதத்தின் முதல் நாளைத்தான் நம்ம தமிழ் புத்தாண்டா கொண்டாடுறோம். தமிழ் புத்தாண்டு, தமிழ் வருடப்பிறப்பு, சித்திரை பிறப்பு, சித்திரை விஷு, சித்திரைக்கனி, சங்கராந்தி அப்படின்னு பல பேர்களால் தென்னிந்தியாவில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை மேஷராசியிலிருந்து மீண்டும் துவங்கும் காலம்தான் இந்த தமிழ் புத்தாண்டு காலம், சித்திரை கனி விஷு அப்படின்னு சொல்கிறோம். ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கின்றது. இந்த நாளில் சித்திரை கனி காண்பது மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. தமிழர்களின் புத்தாண்டு பிறப்பாக கொண்டாடப்படுற இந்த தமிழ் புத்தாண்டை பாரம்பரிய முறையில் கொண்டாட நம்ம முன்னோர்கள் சில வழிமுறைகளை வகுத்து வச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. தமிழ் புத்தாண்டை நம்ம கொண்டாட முதல் நாளே எல்லாத்தையும் நம்ம தயார் செஞ்சு வச்சுக்கணும். வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு பூஜை அறையில் சுவாமி படங்களை எல்லாம் தொடச்சி வச்சிடணும். முதல் நாள் இரவே ஒரு தட்டில் மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளை வச்சிருங்க. இவைகள் கண்டிப்பாக வைக்க வேண்டும். இது தவிர நீங்கள் எத்தனை பழங்கள் வேண்டுமானாலும் வச்சுக்கொள்ளலாம், அது அவங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து இருக்கு. ஆனால் இந்த 3 பழங்கள் கண்டிப்பாக இருக்கணும். அதோடு கண்டிப்பாக ஒரு எலுமிச்சை பழம் அப்படின்னு சொல்லப்படுற தெய்வக்கனி இருக்கணுங்க. வெற்றிலை பாக்கு பழம் வச்சுட்டு நீங்கள் அந்த தட்டில் தங்க நகை ஏதாவது உங்ககிட்ட இருந்ததுன்னா வைங்க, இல்லைனாலும் ஒன்றும் தவறு கிடையாது. அதோட கண்டிப்பாக ஒரு எலுமிச்சம்பழத்தையும் வச்சுருங்க. வெத்தலை பாக்கு வச்சுட்டு வீட்டில் இருக்கிற தங்க நகை ஏதாவது ஒன்று வச்சிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் ரூபாய் நோட்டுகள் இருந்தால், நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ரூபாய் நோட்டுகள் இருந்தாலும் அதையும் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கட்டு இருந்தாலும் ரூபாய் நோட்டு இருந்தாலும் வைங்க. இல்லாட்டாலும் ஒரு ரூபாய் இருந்தால் கூட பரவாயில்ல வச்சு, சில்லறை காசுகள் இருந்தால் கூட நீங்கள் வச்சு அதை சாமிக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த சுவாமி படத்துக்கு முன்னாடி ஒரு முகம் பார்க்குற கண்ணாடியை நீங்கள் புதுசாக வாங்கி அந்த அன்னைக்கு அந்த கண்ணாடிக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த இடத்துல வச்சுருங்க. உங்ககிட்ட ஒரு வேளை செயின் ஏதாவது இருந்தது தங்கத்தில் அப்படின்னா அந்த கண்ணாடிக்கு அதை மாட்டி வச்சுருங்க. காலையில் எழுந்ததும் நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த தட்டில் இருக்கிற முக்கனிகள், அந்த பூ, பழம் இது எல்லாத்தையும் தான் முதல்ல பார்க்கணும். தங்க நகை, பணம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கப்புறமா நீங்கள் கண்ணாடியில் அவங்க உங்களுடைய முகத்தை பார்த்துட்டு மகாலட்சுமி தாயாரையும் உங்கள் வீட்டு குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வணங்கிட்டு அன்றாட வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி செய்யறதால நமக்கு இந்த வருடம் முழுவதும், வரப்போகும் இந்த வருடம் முழுவதும் சிறப்பாகவும் செல்வ செழிப்பாகவும் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அப்படிப்பட்ட இந்த விசுவாவசு வருடம் சித்திரை முதல் நாள் வரும் திங்கட்கிழமை 14/4/2025 அன்னைக்கு அதிகாலையில் சூரியன் மேஷராசியில் 3:30 மணி அளவில் நுழையும் பொழுது பிறக்கின்றது. இந்த ஆண்டு அதிகாலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடி குளிச்சு முடிச்சுட்டு நம்ம சுத்தபத்தமாக நம்ம வீட்டில் இருக்கிற மூத்த பெண்கள் இந்த வழிபாடு முறையை ஆரம்பிச்சிடணும். அதனால் நம்ம ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா வேலைகளையும் முடிச்சு வச்சுக்கிறது கரெக்டாக இருக்கும். அந்த அன்னைக்கு நீங்கள் பூஜை செய்ய வேண்டிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துலேயும் நீங்கள் செய்யலாம், அல்லது 9 மணிக்கு மேலே நீங்கள் பூஜை செஞ்சுக்கிடலாம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.